அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி நடந்த ப்ளஸ் டூ தமிழ் தேர்வோட வினாவிடை என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒன் மார்க் ஆன்சர் மட்டும். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஆ அடி எதுகை சீர்மோனை. ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் இ. மூணாவதுக்கு ஆப்ஷன் இ சோழன் நலன்கிள்ளியை கோவிற்கிழார். நாலாவதுக்கு ஆப்ஷன் ஆ நாய். அஞ்சாவதுக்கு ஆப்ஷன் ஆ கடுக்காய். ஆறாவதுக்கு ஆப்ஷன் அனைத்தும், அதாவது ஆ ஆ இ அனைத்தும். அடுத்து ஏழாவதுக்கு ஆப்ஷன் ஆ நாலு மூணு ரெண்டு ஒன்று. எட்டாவதுக்கு ஆப்ஷன் இ ஒன்று சரி ரெண்டும் சரி. ஒன்பதாவதுக்கு ஆப்ஷன் இ சொல்வது சொல்லியபடி செய்வது. பத்தாவதுக்கு ஆப்ஷன் ஆ வளர்ந்த. பதினொன்றுக்கு ஆப்ஷன் இ கிறிஸ்துவமும் தமிழும். பன்னெண்டுக்கு ஆப்ஷன் ஆ குறியீடு. பதிமூணுக்கு ஆப்ஷன் ஆ காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. பதினாலுக்கு ஆப்ஷன் இ சாய்வு நாற்காலி.